அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாம் உள்ள அல்லாஹ் தாலாவின் நல்லடியார்களே, நாம் எல்லாம் இந்த ரமலான் மாதத்திலே முதல் நோன்பை நோற்றவர்களாக இருக்கின்றோம். இன்னும் இந்த முழுமையாக ரமலானை அடையக்கூடிய வாய்ப்பை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உங்களுக்கும் எனக்கும் தந்தருள வேண்டும் என்று துவா செய்தவளாக என்னுடைய உரையை உரையை நான் ஆரம்பம் செய்கிறேன். இந்த ரமலானிலே தொடர் பயானாக நெருங்கி வரும் மறுமை நாள் என்ற தலைப்பிலே இன்ஷா அல்லாஹ் நான் பேச உள்ளேன். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த மறுமை நாளை பற்றி சொல்லும் பொழுது பல இடங்களில் பல வார்த்தைகளில் எச்சரிக்கை செய்கிறான். கியாமத்து நாள் என்று சொல்கிறான், இன்னும் அந்த நேரம் என்று சொல்கிறான், இன்னும் அந்நாள் என்று சொல்கிறான், இன்னும் கடுமையான நாள் என்று சொல்கிறான், இன்னும் நெருக்கடி நிறைந்த நாள் என்று சொல்கிறான், இன்னும் பார்வை நிலை குத்தும் நாள் என்று சொல்கிறான், இன்னும் யுக முடிவு நாள் என்று சொல்கிறான். இப்படியாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த மறுமை நாளை பற்றி ஏராளமான வார்த்தைகளை கொண்டு திருமறை குரானிலே எச்சரிக்கை செய்கிறான். இன்னும் அந்த மறுமை நாள் வெகு விரைவாக உங்களை வந்தடையும் என்றும் அல்லாஹ் திருமறை குரானிலே சொல்லி காட்டுகின்றான். அந்த மறுமை நாள் வரும் என்பது நமக்கு தெரியும். ஆனால் அந்த மறுமை நாள் எப்போது வரும் என்பது நம்மால் நம்மால் கணிக்க முடியாது, நமக்கு தெரியாது. அது அல்லாஹுவின் கைவசத்திலே இருக்கின்றது. இன்னும் அந்த மறுமை நாள் என்பது எப்போ வரும் என்பதை அல்லாஹு ரப்புல் ஆலமீன் திருமறை திருமறை குரானிலே பல வார்த்தைகள் மூ பல வார்த்தைகள் மூலமாக சொல்லும் பொழுது அது திடீரென வரும், உங்களிடம் வெகுவாக வரும், இன்னும் சீக்கிரமாக வரும் என்று அல்லாஹு ரப்புல் ஆலமீன் திருமறை குரானிலே சொல்வதை பார்க்கிறோம். அல்லாஹு ரப்புல் ஆலமீன் பதினேழாவது அத்தியாயத்திலே பனு இஸ்ராயில் என்ற அத்தியாயத்திலே நாற்பத்தி ஒன்பதாவது வசனம் வசனத்திலே சொல்ல ஆரம்பிக்கிறான். என்ன சொல்கிறான்? அந்த அந்த ம அந்த மக்கத்து காஃபிர்கள் இன்னும் இன்னும் அந்த சஹாபாக்களும் கூட அந்த மறுமை நாளை நம்பாத சில பேர் இருப்பாங்க இல்லையா, அவர்களுக்குள்ளே ஒரு கேள்வி வருது. அந்த கேள்வியை தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறை குரானிலே சொல்லி காட்டுகின்றான். அந்த மக்கள் நபி நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே கேள்வி கேட்கிறார்கள். என்ன கேள்வி கேட்கிறாங்க? நாங்கள் எலும்புகளாகி மக்கி போகும்போது புது படைப்பாக மீண்டும் உயிர் உயிர்ப்பிக்கப்படுவோமா என்று கேட்குறாங்க. அந்த மக்களுக்கு ஒரு நம மைத்தாவும் உண்மை, மரணி ஒவ்வொரு மனிதனும் மரணிப்போம், அது உண்மை, அது சரி, புரியுது. ஆனால் மரணத்திற்கு பிறகு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்ம மீண்டும் உயிர் உயிர் கொடுத்து எழுப்புவானா என்று ஒரு சந்தேகத்தில் கேட்குறாங்க. அந்த கேள்வியை தான் அல்லாஹ் திருமறை குரானிலே சொல்லி காட்டுகின்றான். நாங்கள் எலும்புகளாகி, எப்படி கேட்குறாங்க பாருங்க, நாங்கள் எலும்புகளாகி மக்கி போகும்போது புது படைப்பாக மீண்டும் உயிர்ப்பிக்கப்படுவோமா என்று அவர்கள் கேட்கிறார்கள். அதற்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம் முகமது நபிக்கு பதில் சொல்ல சொல்கிறான்.
ரசூலா கிட்ட பதில் அந்த மக்களுக்கு பதில் சொல்ல சொல்கிறான். எப்படி தெரியுமா சொல்ல சொல்கிறான்? கல்லாகவோ இரும்பாகவோ அல்லது உங்கள் உள்ளங்களில் பெரிதாக தோன்றும் ஒரு படைப்பாகவோ ஆகுங்கள். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நமக்கு சொல்ல சொல்கிறான், கல்லாகவும் ஆயிக்கோங்க, அல்லது இரும்பாகவும் ஆயிக்கோங்க, அல்லது நீங்கள் ஒரு பெரிய படைப்பாக நீங்கள் எதை நினைக்கிறீங்களோ அது மாதிரி கூட நீங்கள் ஆயிக்கோங்க. நீங்கள் எப்படி வேணாலும் ஆகிக்கொள்ளுங்கள், ஒரு படைப்பாக ஆகிக்கொள்ளுங்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அப்படி ஆனாலும் அவன் உயிர்ப்பிப்பான் என்று கூறுகிறார்கள். நீங்கள் எப்படி ஆனாலும் சரி, நாமெல்லாம் நினைக்கலாம் கல் இரும்பு ரொம்ப ஸ்ட்ராங்னு நினைக்கிறோம்ல, அதை தான் அல்லாஹ் உதாரணமாக சொல்லி காட்டுகின்றான். நீங்கள் கல்லாகவோ இரும்பாகவோ அல்லது உங்கள் உள்ளங்களில் தோன்றுகின்ற ஒரு பெரிய படைப்பாகவோ நீங்கள் எதுவாக வேண்டாலும் ஆகிக் கொள்ளுங்கள். அப்படி இருந்த போதும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உங்களை மீண்டும் உயிர்ப்பிப்பான் என்று நபியை கூறுகிறாக. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த மனிதனுக்கு சூப்பரான ஒரு விளக்கத்தை சொல்கிறான் பாருங்கள். அடுத்து அல்லாஹ் சொல்கிறான், எங்களை எவன் மீண்டும் படைப்பான் என்று உங்கள்கிட்ட கேட்குறாங்க. அந்த மக்கள் கேட்குறாங்களாம், எங்களை எவன் மீண்டும் படைப்பான்? நாங்கள் தான் ம மரணிச்சிட்டோம், மண்ணோட மண்ணாக மக்கி போயிட்டோம், இன்னும் எலும்பக எலும்பெல்லாம் மக்கி போயிடுச்சு, ஒரு படைப்பாகவே நாங்கள் இல்லை, எங்களை எவன் மீண்டும் படைப்பான் என்று கேட்குறாங்களாம் அந்த மக்கள். அப்போ அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்கிறான், அதற்கு பதில் எப்படி சொல்கிறான் பாருங்கள். முதல் தடவை உங்களை யார் படைத்தானோ அவன் மீண்டும் படைப்பான் என்று நபியை கூறுவீராக. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்கிறான், அந்த ம மக்கள்கிட்ட சொல்லுங்க, முதல்ல உங்களை யார் படைச்சா? உன்னுடைய க தாயின் கருவறையிலே உங்களை படைத்தானே, யார் படைச்சா? அவனே மரணத்திற்கு பிறகும் உங்களை மீண்டும் படைப்பான் என்று நபியை கூறுவீராக. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறை குர்ஆனிலே சொல்லி காட்டுகின்றான். உம்மிடம் தங்கள் தலைகளை எப்படி அவங்க கேட்குறாங்களா, அதை நம்ப முடியலையே, அல்லாஹ் மீண்டும் ம மனிதன் மரணித்த பிறகு மீண்டும் உயிர்ப்பிப்பான் என்பது நம்ப முடியாமல் ஆச்சரியத்துல எப்படி கேட்குறாங்களா அந்த மக்கள். அவர்கள் உங்களிடம் கேட்குறாங்க, எப்படி திரும்ப கேட்குறாங்க? உங்களிடம் தங்களுடைய தலைகளை இப்படி சாய்ச்சி, ஒரு விஷயத்தை நம்ம நம்பாம ஒரு ஆச்சரியமா கேட்கும் பொழுது எப்படி இப்படி கணத்துல கை வச்சுக்கிட்டு இப்படி தலையை சாய்த்தவங்களாக கேட்போம், அப்படி சாய்ந்து கொண்டு அது எப்போது வரும் என்று கேட்குறாங்க. அது சமீபத்து அல் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுறான், அந்த மறுமை நாள் வருமா? அந்த மறுமை நாள் வரும் பொழுது மக்களை மீண்டும் அவன் உயிர் கொடுத்து எழுப்புவானா என்று அவர்கள் தலையை சாய்த்தவர்களாக ஆச்சரியத்தோடு உங்களிடத்துல எப்போது வரும் அந்த மறுமை நாள் என்று கேட்கிறார்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்கிறான், அந்த மறுமை நாளை பற்றி அது சமீபத்தில் வரக்கூடும் என்று கூறுவீராக. அல்லாஹ் சொல்ல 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 சொல்கிறான் முகமது நபிக்கு, அந்த மறுமை நாள் என்பது வெகு தூரத்துல இல்லை, மிக சமீபத்துல இருக்குன்னு சொல்லுங்க. நபியே, மிக சமீபத்தில் இருக்கிறது என்று சொல்லுங்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எந்த வார்த்தையை சொல்கிறான்? ரொம்ப கிட்ட, ரொம்ப சீக்கிரத்துல வரக்கூட வர இருக்கு, ரொம்ப சமீபத்துல வர இருக்கு என்ற வார்த்தையை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பயன்படுத்துகின்றான் பாருங்கள். அதே போல இன்னும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த விஷயத்திலிருந்து சொல்லக்கூடிய விஷயத்திலிருந்து நமக்கு என்ன தெரியுது? மறுமை நாள் ரொம்ப நாம் நினைக்கிற மாதிரி இன்னும் பத்து வருஷம் போகும், இன்னும் இருபது வருஷம் போகும், இன்னும் நாம நாமெல்லாம் அதுக்குள்ள மரணிச்சிடுவோம் என்ற மாதிரி ஒரு கணிப்பு போகுதே, அதுவெல்லாம் நாம் போடு அதுவெல்லாம் நினைக்கவே முடியாது. அந்த நேரம் என்பது மிக சமீபத்தில் இருக்கின்ற இருக்கின்றது என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறை குர்ஆனிலே சொல்லி காட்டுகின்றான். அதே போல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அல் அன்பியாத்திலே முதல் வசன வசனத்திலே சொல்லி காட்டுகின்றான், மனிதர்களுக்கு அவர்களின் விசாரணை நெருங்கிவிட்டது. மறுமை நாளுக்காக இன்னொரு பெயர் என்ன? விசாரணை நாள். அல்லாஹ் சொல்கிறான், அந்த விசாரணை நாள் நெருங்கிவிட்டது, அவர்களோ புறக்கணித்து கவனமின்றி உள்ளார் உள்ளனர் என்று அல்லாஹ் சொல்றான். அப்போ பாருங்க, அந்த மறுமை நாள் வந்து நெருங்கிடுச்சான். அப்போ அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லக்கூடிய இந்த விஷயத்திலிருந்து நாம் ரொம்ப ஆழ்ந்து சிந்திக்கக்கூடியவங்களாக இருக்க வேண்டும். அதே போல சொல்கிறான், உண்மையான வாக்குறுதி நெருங்கிவிட்டது. அல்லாஹ் சொல்கின்றானே, அந்த மறுமை நாள் வரும் என்ற அந்த வாக்குறுதி அது நெருங்கிவிட்டது. அப்போது ஏக இறைவனை மறுத்தோரின் பார்வைகள் நிலை குத்தியதாக இருக்கும். யார் அந்த நாளை மறுத்து இருந்தார்களோ அவர்களின் பார்வை நிலை குத்தியதாக இருக்கும். அவர்கள் சொல்லுவார்கள், எங்களுக்கு கேடுதான், நாங்கள் இது பற்றி கவனமற்று இருந்து விட்டோம், இல்லை நாங்கள் அநீதி இழைத்து விட்டோம் என்று அந்த நாளிலே அந்த மக்கள் யார் அல்லாஹ்வை மறுத்தார்களோ அவர்கள் புலம்புவார்கள் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகின்றான். அப்போ பாருங்க, அல்லாஹ் என்னென்ன வார்த்தைகளை சொல்கிறான் பாருங்கள். அந்த வாக்குறுதி நெருங்கிவிட்டது, இன்னும் சமீபத்தில் உள்ளது என்று பல வார்த்தைகளை அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். அதே போல அந்நஹ்ல் என்ற அத்தியாயத்திலே எழுபத்தி ஏழாவது வசனத்திலே சொல்லி காட்டுகின்றான், வானங்களிலும் பூமியிலும் மறைவானவை மறைவானவை அல்லாஹுக்கே உரியன. அந்த நேரம் என்னும் நிகழ்ச்சி கண்மூடி திறப்பது போல் அல்லது அதைவிட குறைவான நேரத்தில் நடந்துவிடும் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகின்றான். அல்லாஹ் என்ன சொல்கிறான்? இந்த மறுமை நாள் நாமெல்லாம் இன்னும் ரொம்ப நாள் இருக்கு நாம் நினைச்சிட்டு இருக்கிறோமே, அந்த நாளை பற்றி அல்லாஹ் எச்சரிக்கை செய்கிறான். ரொம்ப நாள்லாம் இல்லை. அல்லாஹ் எப்படிப்பட்ட வார்த்தையை சொல்கிறான்? அந்த நேரம் என்னும் நிகழ்ச்சி இருக்கே, அந்த அந்த நிகழ்ச்சியானது, அந்த மறுமை நாளானது கண்மூடி திறப்பதற்குள்ளாக நட இப்படி ஒரு செகண்ட்ல நடந்துவிடும் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். இன்னும் அதைவிட குறைவான நேரத்தில் கூட நடந்துவிடக் கூடும் என்று சொல்லி காட்டுகின்றான். அப்போ பாருங்க, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த வசனத்தை எப்போ இறக்குனா, நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் இறக்கினான். ஆனால் நாம் இன்றைக்கு எந்த காலத்துல வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்? நபி அவர்களுக்கு இறங்கி ஆயிரத்தி நானூறு வருடங்களுக்கு மேல் நமக்கு கடந்து விட்டது. ஆனால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அன்னைக்கு சொல்லக்கூடிய வார்த்தை என்ன? அந்த அந்த நாள் என்பது சமீபத்தில் வந்துவிடும், இன்னும் இன்னும் உங்களை அது நெரு இன்னும் உங்களை நெருங்கி விட்டது என்று அல்லாஹ் சொல்கிறான். இன்னும் கண்மூடி நேரத்தில் உங்களை வந்தடையும் என்று சொல், கண் சிமிட்டுகிற நேரத்தில் உங்களை வந்தடையும் என்று சொல்கிறான். அப்போ அல்லாஹுடைய பார்வையில், அல்லாஹுடைய இந்த குரானின் படி நம்மை நமக்கு இந்த மறுமை நாள் என்பது மிக நெருக்கத்தில் இருக்கு. அதை நாம் நாம் கொஞ்சம் புரிந்து நம்முடைய வாழ்க்கையில் நம்முடைய கஷ்டங்களாக இருந்தாலும் சரி, இன்னும் பல சோதனைகளாக இருந்தாலும் சரி, இன்னும் இன்னும் பல இக்கல்களுக்கு நாம் ஆளாக இருந்தாலும் சரி, நாம் நோயால் பாதிக்கப்பட்டிருந்தாலும் சரி, நாம் இந்த வசனங்களின் மூலமாக கொஞ்சம் அல்லாஹ்விடத்திலே அதிகமான அந்த சபுரை தேடி அந்த பொறுமையை தேடக்கூடியவங்களாக இருக்க வேண்டும். இன்னும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அடுத்தடுத்து என்ன சொல்கிறான் என்பதை தொடர்ந்து இன்ஷா அல்லாஹ் நாம் பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.